பாரத நாட்டில் இருக்கக்கூடிய இருபத்தொன்பது மாநிலங்கள்ல இருந்து ஜிஎஸ்டியை பற்றி எத்தனையோ நல்வாழ்த்துக்கள் வந்திருந்தாலும் முதல் முறையாக, முதல் தடவையாக, முதல் மீட்டிங்காக மத்திய நிதி அமைச்சரை அழைத்து எல்லா சங்கங்களும் எல்லா அசோசியேஷன்களும் ஒரே மேடையில் வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிக்க வந்திருந்தது. உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள், நன்றி. மத்திய அரசின் இந்த ஜிஎஸ்டி ஒரு மத்திய அரசின் முயற்சியால் மட்டும் முதலாவது, அதாவது ஒன்னாம் தேதி ஜூலைக்கு நிகழவில்லை. ஜிஎஸ்டி கவுன்சில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிதி அமைச்சர்களுக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனா குறைஞ்ச நேரத்துல உங்களுக்கு முன்னாடி ரெண்டு விஷயத்த நான் சொல்ல விரும்புறேன். இன்னைக்கு காலையில இருந்து பொறுமையா ஒவ்வொரு குழுமத்தையும் சந்திச்சு அவங்களுடைய கருத்துக்களை கேட்டுக்கிட்டு அதற்கு உகந்த பதிலளித்து சில விஷயங்களை ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு எடுத்துட்டு போகக்கூடிய அந்த அளவுக்கு பொறுமையா கேட்ட அதே பொறுமையோட தான் ஜிஎஸ்டி கவுன்சில் பத்தொன்பது முறை அந்த கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் பாஸ் ஆன பிறகு பத்தொன்பது முறை ஒரு நாள் முழுவதும் உட்கார்ந்து ஒவ்வொரு அம்சமா பார்த்து பேசி பொறுமையா மெஜாரிட்டி ஒப்பீனியன் மாத்திரம் இல்ல, இதுல கன்சென்சஸ் மூலமா தான் நம்ம முடிவெடுக்கணும் அப்படிங்கிற அந்த முறையில எந்த ஒரு டிசிஷனையும் எந்த ஒரு நிர்ணயத்தையும் என்கிட்ட பலம் இருக்கு, என்கிட்ட நம்பர் இருக்கு, இல்ல இருபத்தி ஒன்பது மாநிலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆஹ் நிதி அமைச்சர்கள்ல என்கிட்ட இருபது பேர் இருக்காங்க, மீதி ஒன்பது பேர் என்ன ஒத்துக்கிட்டா சரி, ஒத்துக்கா ஒத்துக்காட்டினாலும் பரவாயில்லன்ற அந்த நிலைமையில பண்ணாம எல்லாரையும் அரவணைச்சு கூட்டிக்கிட்டு பொறுமையா கன்சென்சஸ் மூலமா எடுக்கப்பட்ட ஒரு பெரிய முடிவு தான் ஜிஎஸ்டி. அந்த பெரிய முடிவுக்கு ஆதாரமா நான் நிறைய இடத்துல தமிழ்நாட்டுல சொல்லியிருக்கேன், இது ஒரு மத்திய அரசால எடுக்கப்பட்ட தீர்மானம் இல்ல, இருபத்தி ஒன்பது மாநிலங்கள் ஏழு யூனியன் டெரிட்டரியிலேருந்து வந்தவங்க எல்லாரும் உட்கார்ந்து தான் முடிவெடுத்தாங்கன்னு. ஆனா இருபத்தி ஒன்பது மாநிலத்தையும் அரவணைத்து யூனியன் டெரிட்டரி எல்லாரையும் உட்கார வச்சு பேசி யாருக்கும் மனக்கசப்பு இல்லாம அவங்க சொன்ன விஷயத்தங்கள்லாம் கேட்டுட்டு பொறுமையா எல்லாருக்கும் ஒத்துக்க ஒத்துக்க கூடிய அளவில் அந்த முடிவு எடுத்தது ஒரு அருண் ஜேட்லி அவர்களுடைய பொறுமையால் தான் முடிஞ்சது.
அந்த பொறுமையும் ஒரு விஷயத்தை சூக்ஷமமா உடனே உடனே புரிஞ்சுக்கக்கூடிய திறமையும் மந்திரியும் சொன்னாரு, அதுக்கு முன்னாடி பேசினவங்களும் சொன்னாங்க. ஐயா, நீங்க வந்து சட்டத்தில் மாத்திரம் பேரு நிபுணர் இல்ல, நீங்க எக்கனாமிக்ஸ்லயும் பெரிய நிபுணர் தான் அப்படின்னு சொன்னாங்க. இது ரெண்டும் இருந்தாலும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கக்கூடிய திறமைங்கிறது அதுக்கு அப்பாற்பட்டது. நீங்க நிபுணர் எத்தனை விஷயத்துல இருந்தாலும் நிமிஷத்துல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கக்கூடிய திறமைங்கிறது சில பேர்கிட்ட தான் இருக்கும். அந்த திறமை நம்ம நிதி அமைச்சரிடம் இருக்கிறது. அதனால சொல்லக்கூடிய பெரிய பெரிய குழப்பத்துக்குள்ளாகக்கூடிய விஷயங்களை கூட திறமையோட சிற சிறிய காலத்துல புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு வேணுங்கக்கூடிய முடிவை எல்லாருக்கும் முன்னாடி வச்சு அவங்க மூலமா ஒத்துக்க வச்சதுதான் அவருடைய திறமை. இன்னொன்னு, ஒரு மீட்டிங் கூட அரை நாள் ஒரு நாள் ஒரு மணி நேரம் மீட்டிங் இல்லை, நாள் முழுக்க நடக்கும். அதுக்கப்புறம் கூட வந்து அவருடைய அமைச்சரவை பணியை செய்யறது, வெளிநாட்டுக்கு போனோம்னா வெளிநாட்டுக்கும் போய் அதுக்கு தக தகுந்த மாதிரி திரும்பி வந்து உடனடியாக முடிவெடுத்த அந்த திறமையும் அந்த உழைப்பில் ஆர்வமும் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால இன்னைக்கு நிதி அமைச்சராகவும் டிஃபென்ஸ் மினிஸ்டராகவும் கார்பரேட் அஃபேர்ஸ் மினிஸ்டராகவும் இருந்தாலும் அது எல்லாத்துக்கும் தகுந்த திறமையும் நேரமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைச்சர் நம்மளுக்கு கிடைச்சிருக்காரு. அதனால நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல முதல் முறையை அவரை கூப்பிட்டு வாழ்த்தி ஜிஎஸ்டி நீங்க பண்ணீங்க, நல்லா பண்ணி கொடுத்துருக்கீங்க, நம்ம அமைச்சரும் அதுல பங்கேற்றிருக்காருன்ற விஷயத்தை நம்ம முதல்ல தமிழ்நாட்டுல, அதுவும் தொழில்ல முதல்ல இருக்கக்கூடிய ஒரு மாநிலமான தமிழ்நாட்டுல நம்ம பண்ணிருக்கோம்னா அது ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த டாக்ஸ், டெஸ்டினேஷன் டாக்ஸ் நம்ம சொல்றோம், இருந்தாலும் தொழில்ல முதல்ல இருக்கக்கூடிய தமிழகம் அதுல முன் வந்து எல்லாரும் ஒரே மேடையில வந்து பேசியிருக்கீங்க, அது ரொம்ப வாழ்த்துக்குரிய விஷயம். அதே சமயம் இன்னைக்கு காலையில இருந்து கேட்ட விஷயங்கள் எல்லாற்றையும் கூட அவர் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு தேவைப்பட்டா எடுத்துட்டு போவாரு, இல்ல அந்த டெக்னிக்கல் கமிட்டிஸ் அந்த லெவல்லே அது தீர்த்து வைக்கப்படுமா அப்படிங்கிறதுக்கும் நாங்க டெஃபினட் அவர் முயற்சி எடுப்பார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுல நானும் ஒத்துழைப்பு கொடுப்பேன். நீங்க அனைவரும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் இங்க வந்திருக்கீங்க, எல்லாரும் டைம் கொடுத்துருக்கீங்க, அதுக்கோசம் என் நன்றி. ஜெய்ஹிந்த்.